நீங்கள் 90 கிட்ஸாக இப்போ நிச்சயம் இதை பண்ணியிருப்பீங்க உங்கள் சின்ன வயசில். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பட்டம் தாங்க செய்ய போகிறோம். காத்தடி காலம் அந்த பனிக்காலம் வந்து முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பட்டம் செய்ய ஆரம்பித்தோம். இதுக்கு பேப்பர் எடுத்துகிட்டு தேவையான குச்சி எடுத்துக்கலாம். மூங்கி குச்சி பட்டம் எடுத்துக்கலாம், இல்லை விளக்காங்குச்சி ரெண்டு எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அம்பு மேலே அம்பு மாதிரி இருக்கணும். வில்லு ஒரு இந்த சென்டரில் ஒரு குச்சி வச்சுக்கணும். பார்த்தீங்கன்னா இது மாதிரி செஞ்சு வச்சாச்சு, வள வச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்மு தான் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சோறு வச்சு இது மாதிரி சின்ன சின்ன பேப்பராக கழிச்சு அது மேலே ஒட்டிக்கோங்க. டேப் இருந்தால் கூட டேப்பு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டேப் வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா வெயிட்லெஸ் இருந்தால் தான் நம்ம பட்டம் வந்து பறக்கும். எல்லா சைடும் இது மாதிரி ஒட்டிட்டு சென்டர்லேயும் ஒரு குச்சி வச்சு ஒட்டிடுங்க. ஃபைனலாக பார்த்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் இதுக்கு வந்து வால் சைடில் மீசு எல்லாம் செய்யலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டான பேப்பரை எடுத்து இப்படி நீட்டு நீட்டமாக வச்சு கிழிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 7 இது கிழிச்சிக்கோங்க, 7 வால் மாதிரி கிழிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்தோட கீழ் முனையில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி அந்த சோத்து இல்லை கம்மை வச்சு ஒன் பை ஒன்னாக ஒட்டிகிட்டே வந்துடுங்க. ஒன்று மேலே ஒன்றா வச்சு இப்போ ஃபுல்லாக நம்ம பட்டம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பறக்க விட போகலாம். பார்த்தீங்கன்னா பறக்குது நம்ம பட்டம். நீங்கள் இந்த மாதிரி பட்டம் செஞ்சு விட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.